மா
ஏன் சாமி?
வீடியோ போட்டே பல வருடங்கள் ஆகிருப்பாட்டுக்குது. வீடியோவும் எடுக்கிறதில்ல, வீடியோ போடுறதும் இல்லை.
ஆ ஆ ஏன் இப்படி பண்ணுற? ஒரு வீடியோ ஏதோ ஒன்று போட வேண்டியதானா மக்களுக்கு?
எல்லாரும் கேட்குறாங்க ஏன் வீடியோ வரல, ஏன் சமையல் வீடியோவே இப்போல்லாம் போடுறதே இல்லை அப்படிங்கிறாங்க.
அது அது
உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வீடியோ எடுக்கவே இல்லாத போன வாரம் ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்தால் டயர்டு, அப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக வேலை, வீடியோவே எடுக்கிறக்கே டைமே இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக வேலைங்க. மத்தியானம் ஒரு வீடியோ எடுத்துருந்துருக்கலாம் நீ, சமையல் வீடியோ.
சிம்பிளாக தான் வீடியோ போடுறோம், இருந்தாலும் அதுவே எடுக்காமையே இருக்கிறேன் நான்.
தக்காளி வியாழக்கிழமை சந்தையில் நாற்பது ரூபாய்க்கு வாங்கின ரெண்டு கிலோ, இங்கே ஐம்பது ரூபா செவ்வாய்க்கிழமை.
ம் காலிஃப்ளவர் என்னவோ இப்படி இருக்குது,
ஆமாம் சாமி, அது ம் கொஞ்சம் இதாட்ட இது வந்து மருந்தடிக்காத காயின்னு சொன்னாங்களா?
அது வேறு எப்படி இருக்குன்னு. அது இதெல்லாம் நல்லா வெள்ளையாக நல்லா இருக்கிறது எடுத்துகிட்டு வர வேண்டியதானே.
அதுதான் மருந்தடிக்காத காய் தான் அப்படி இருக்குமாமா. இது மருந்து சி மருந்தடிச்ச காய் தான் அப்படி மொட்டாட்ட குட்டா இருக்குமாமா, நெருக்கமா. இது மருந்தடிக்காதுங்க அப்படிங்காட்டி சரி ஆர்கானிக் காய் தான்ட்டு பவத்துருவா ஒன்று.
ம் இல்லை ஒயிட்டாக எடுக்க வேண்டியதானே நல்லா, அது என்ன அப்படி இருக்குது அழுக்கு மாதிரி.
அது அப்படி உறைஞ்சிருக்க மாட்டிருக்குது பூவு. இது மாதிரி தான் இருக்குது.
எவ்வளவு அது?
பவத்து ரூபா தான் ஒன்று.
ஆ அப்புறம்
அதுக்கு மருந்தடிக்காதுன்னு சொல்றதுனால வாங்கினேன்.
ம்
அப்புறம் வந்து பாவக்காய் நாம் எப்போதுமே வாங்குறதே இல்லையிலோ.
ம்
பாவக்காய் குழம்பு வச்சுக்கலாம், இல்லைன்னா வணக்கி சாப்பிட்டுக்கலான்ட்டு பாவக்காய் இருபது ரூபாய்க்கு.
ம்
அப்புறம் தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு. இங்கே பாரு ரெண்டு கிலோ.
எடு. ம் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த தொக்கு இருக்குதுல்ல அதுலேயே அழுகிடுது.
எனக்கு அதுதான் பொறுக்கும் போதே பயமாகவே இருந்துச்சு, என்ன ஆகுமோ அப்படின்னு.
ம்
அப்புறம் பீன்ஸ் கேரட்டு ஸ்கூலுக்கு முப்பது ரூபாய்க்கு, பரவாயில்லையே முப்பது ரூபாய்க்கு.
ம் ம்
அப்புறம் வந்து மேராக்காய், ஆமாம்.
ரெண்டும் சேர்ந்து முப்பதா? ம்
அப்புறம் மேராக்காய் வந்து நாம் அடிக்கடி வாங்குறதே இல்லைப்பா, இருபது ரூபாய்க்கு.
என்னடா மூணு வாங்கிட்டேன்? அந்த ஆயா எதுவும் வாங்கிட்டு வர சொல்லியா?
அந்த ஆயா போன வாரம் தான் அத்தனை வாங்கிட்டு வர சொல்லிச்சு. இரநூறுவாய்க்கு அந்த ஆயாவுக்கே வாங்கிட்டு போனோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
ம்
முந்நூறுரூவாய்க்கு அந்த ஆயாவுக்கே வாங்கியிருந்தோம். அருவாமனை
ஸ்நாக்ஸ் அது என்ன பொரிக்குள்ளேயே இருக்குது பிஸ்கட்டு.
பொரிக்குள்ளேயே பிஸ்கட்டு, கேபி பிஸ்கட் ஒன்று, பிரிட்டானியா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன்று.
ம் ம் சரி சரி.
கேபி வாங்கியிருக்கிற பரவாயில்லையில.
ம் சுகாஸ் முன்னாடியெல்லாம் இதை இது ஒன்று தான் சாப்பிட்டு ஹாப்பி ஹாப்பி ஹாப்பின்ட்டு.
அப்புறம் அப்புறம் அது ஒன்றே தான் சுகாஸ் சாப்பிடுங்க, கேபி மட்டும்தான் சாப்பிடுவா அப்படிங்க.
அந்த ரெண்டு வயசு குழந்தைய இருக்கும்போது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு ஹாப்பி பிஸ்கெட்டு தான் சுகாஸ்க்கு அப்படின்னு. வரவங்கெல்லாம் அதைத்தான் வாங்கிட்டு வருவாங்க.
எங்கே போனாலும் கேபி பிஸ்கட் அது.
பெரியம்மாவும் அதான் வாங்கிட்டு வரு. ரிலேட்டிவ்ஸ் வந்தாலுமே உன் பையனுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படி அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாங்க, அது கேபியே தான் கேக்கு.
வேற எந்த பிஸ்கெட்டும் பிடிக்காது.
அப்புறம் மறுபடியுமே எப்பவும் போல் ஸ்நாக்ஸு முப்பதுக்கு.
காலையில் அவங்க அப்பா போயிட்டு மட்டன் சிக்கன் இன்னைக்கு எடுத்தோம், நாளைக்கு புரட்டாசி பிறக்குதுன்ட்டு எடுக்கிறதுக்கு போயிட்டு காலையிலேயே அந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தா. அப்படி இப்போவும் நீ வாங்கிட்டு வந்துட்ட.
இப்பவும் அதையவே மறந்துட்டு அதையவே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் தங்க கொஞ்சம் கருணாக்காய் பத்து ரூபாய்க்கு.
அந்த சந்தை கடைக்கில் வாங்காட்டிக்கு இப்படி அளந்து அது இருபது ரூபாய்ங்கிற.
ம்
அது குழந்தைக்கு ரெண்டு சுத்துக்கு இடுப்புக்கு வருமான்னு பாருங்க.
ம்
அது என்னங்க இப்படி முளம் போட்டு அளந்து அதை இருபது ரூபாய்ங்கிறீங்க, ரொம்ப குட்டையாக தெரியுதுங்கிற.
ம்
நீங்கள் கயிறை கட்டாத விட்டுருங்க. உங்களுக்கு பேன்ஸ் கடையில் வாடகையும் கொடுத்து உங்களுக்கு க கவரும் கம்மியாக கொடுப்பேன், போய் வாங்க போங்க அப்படின்ட்டு அப்படி திட்டுச்சு அந்த ஆள்.
ஏன் அந்த ஆள் கு- விலை ரேட் அதிகமான்னு சொல்கிறத விட்டு கயிறே கட்டாதீங்கன்னு எதுக்கு அவன்?
ம் ம் அப்புறம் நாங்கள் எப்போதும் வாங்குற கடை இருக்குதுங்க, நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறோங்கிறேன். நீ குழந்தை கயிறு கட்டாதேன்னு எதுக்காக சொல்கிற?
ம்
நீ ரேட் அதிகமாக இருக்குதுன்னு நான் வேண்டான்னா நீ விட்டுரு அப்படின்ட்டு இது பத்து ரூபாய்க்கு இங்கே வாரு மளிகை கடையில்.
ம் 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 அங்கே வாரு. அதை போய் காட்டிட்டு வந்திருக்கோம். இங்கே வாரு பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பாரு.
ம் ம் நம்பவே மாட்டா. இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன்ட்டு போய் பேசி வேணுன்னே இந்த காலத்தில் வேணுன்னே நம்ப மாட்டாங்க.
ம் ம்
பத்து ரூபாய்க்கு இது சக்தி அப்பளம் இங்கே வாரு, சக்தி அப்பளம் முப்ப முப்பது ரூபாய்க்கு.
ம்
ரெண்டுக்கும் சேர்ந்து ஐம்பது கொடுத்தனா இது எதுக்குங்க எச்சா கொடுக்குறீங்கட்டு பத்து ரூபாய்க்கு திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஆ
அப்புறம் கேட்காட்டி இது கயிறு பத்து ரூபா தானுங்க, இது முப்பது ரூபா தானுங்கட்டு பத்து ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க.
ம் பரவாயில்ல.
ம் பரவாயில்ல.
ம்
நான் ஏமாந்து வாங்கினா குழந்தைக்கு இடுப்புக்கு பத்து ரூபா பத்து, அதனால தான் நான் பயந்துட்டு அக்கடை போனேன்.
இது மாதிரி இவ்வ இ- இவ்வளோ வாங்கிட்டு வந்து அவங்க அப்பா வச்சிருந்துச்சு. அங்கே மா அங்கே உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ காணோம். கரெக்டாக தே நம்மளுக்கு தேவைப்படும் போது காணாமல் போயிடுது.
நான் எப்போதும் கொ நான் எப்போதும் இன்னொருக்கா கட்டுறக்கு வேணும், இன்னொருக்கா கட்டுறக்கு வேணும், எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வருவேன்.
ஆனால் இருக்கும்.
எங்கே அது உழைப்பமோ என்ன ஆகுமோ தெரியல.
ஆனால் இருக்கு.
எல்லாம்
அந்த கயிறு எங்கேயாவது கிடக்கும். ஆனால் இப்போ கண்ணு தெரியாது.
ம்
அப்புறம் எவ்வளோ கொண்டு போன அமௌண்ட்டு?
முந்நூறு முந்நூறும் க்ளோஸ்.
முந்நூறும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இங்கே பாரு, இருபது ரூபாய்க்கு பழம்.
நேற்று வாங்கி வச்சிருந்தேன் இருபது ரூபாய்க்கு. இதில் பாதி கூட இல்லை.
ஆமா இருபத்தஞ்சு.
ஊருக்குள்ளே கொண்டு வர்றாங்கன்ட்டு. இரு, சந்தையில் தான் அதிகமாக இருக்குமாங்க. இங்கே ஊருக்குள்ளே உள்ளூர்லிங்க தோட்டத்தில் விளைஞ்ச பழத்தை கொண்டு வந்து அவ்வளோ ரேட்டு.
அது குட்டி பழம்ங்குத, இத்தனையும் உண்டு.
ஆ
ஒரே வாய்க்கு பத்துங்க ஒரு பழம்.
அது வீட்டுக்குள்ளே தான் இருக்குது இன்னும்.
அது இருபத்தஞ்சு ரூபாய்ங்க ஒரு சீப்பு. அதுல இது பாருங்க எத்தாச்சும் ஒரு பழம் இருபது ரூபாய்க்கு.
எல்லாத்தையுமா? எல்லாத்தையும் சாப்பிட்டியா? நேற்றே சாப்பிட்டீங்க. அப்புறம் இன்னை நாளைக்கு வந்து புரட் புரட்டாசி ஒன்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டாச்சு.
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க
சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டோம். நீ நாளையிலேருந்து ஒரே விரதம்.
ஆமாங்க ஆமாங்க.
விரதத்தில் தான் போக போகுது.
நாளையிலிருந்துங்க நாங்கள் வந்து நான்வெஜ் போக தொடவே மாட்டோம்.
ஆமாம்.
பெருமாளை மட்டும் நாங்கள் நல்லா வேண்டிக்குவோம்.
பிரியாணி வேணும்னா மீல் மேக்கர் போட்டு செஞ்சுக்குவோம்.
சனிக்கிழமை அன்னைக்கு போயிங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை போய் குழந்தைகளுக்கு நேரமே போய் குழந்தைகளுக்கு அர்ச்சனை வச்சுட்டு கும்பிட்டு வந்தோன்னா தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சில்லி வேணும்னா காலிஃப்ளவரு.
நான் போனால் ஆறு மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சீக்கிரம் போயிட்டு வந்துட்டு ஸ்கூல் கிளம்பிடுவேங்க.
ம் ம்
இவங்களையும் அழைச்சிட்டு போகணுமே அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க சட்டுனே ரெடி ஆகிறது இல்லைங்க. சுகாசு
ம் நீ ஒரு ஆள் ரெடியாக இருக்கு, மூணு பேர் ரெடியாக இருக்கு, வித்தியாசம் இல்லையா?
அப்புறம் அதனால இவங்களையெல்லாம் அழைச்சிட்டு போய், ஏன்னா கோயிலுக்கு போகிறது புரட்டாசி பிடிக்கிறது ரொம்ப சிறந்தது. அது இவங்களே விட்டுட்டு போகணுன்னு எனக்கு மனசே வராதுங்க. சீக்கிரம் ரெடியாங்க சீக்கிரம் ரெடியாங்கன்னு இவங்களையும் பேசி பேசி திட்டி ரெடி பண்ணுறக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன்.
வந்து மத்தியானம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சோம். அதனால் சமையல் அப்படியே இருக்குது. வெறும் சாப்பாடு மட்டும் வச்சோம்னா போதும், குழம்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா தான் காலையில எல்லாம் சுத்தம் பண்ணி வைக்க முடியும். மீதி இருந்தால் சாப்பிடக்கூடாதுல்ல,
ம் நாளைக்கு ஒன்றாந்தேதிக்கு இது ஏதாச்சும் வச்சுட்டு கிச்சுட்டு இருந்துடாத, சாமிக்கு ஆகாது.
அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுருவோம். இப்போ டீ வச்சுட்டு குடிச்சிட்டு வெறும் சாப்பாடு வைக்கிறோம்.
ஆமாங்க நண்பர்களே.
அவங்க அப்பாவுக்கு வேலை இருக்குதாம்மா, செவியூர் கிளம்புறாப்படியாம்மா, காலையில் நேரமாக கிளம்பணுமாம்மா.
அப்படியா?
அதனால் இப்பயே ஆள் செவியூர் போய் செட்டில் ஆகிற அப்படியாம்மா.
செட்டில் ஆகிற அப்படியா?
ம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர்லலாம் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ் தொடர்ந்து. உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லி சொல்லுங்கள்.
நேற்று பட்டை கிளப்பிடுச்சுங்க மழை.
காய்கறி ரேட் வந்து நம்ம ஊரில் இப்படி இருக்குது, உங்கள் ஊர்லலாம் காய்கறி ரேட் என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் எப்போவுமே கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஊரை விட உங்கள் ஊரில் அதிகமாக தான் சொல்கிறீங்க. அதை விட குறைவாக சொல்லி நான் பார்த்ததே இல்லை.
ஆமாங்க நண்பர்களே. ஏனுங்க நண்பர்களே, சீப் ரேட்டுக்கு விற்கிற போது நீங்கள் மட்டும் ஏன் விலை அதிகமாக கொடுத்து வாங்குறீங்க? நியாயமாக ஒட்டன்சத்திரத்தில் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே.
அவங்க அவங்க ஊர் சைடு அப்படி சொல்கிறதுக்கு விற்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்குறாங்கன்னா அப்புறம் அவங்க வாங்கித்தானே.
நம்ம ஊர் சை இந்த ஒட்டன்சத்திரத்தில் தான் விலை நிர்ணயம் பண்ணுறதாமா சாமி. அங்கே அது அங்கே அந்த விலைப்படி தான் விற்கணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கேயே பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே ஒரு கடையில் முப்பது ரூபாய்ங்கிறாங்க கிலோ தக்காளி, ஒரு கடையில் இருபதுங்கிறாங்க, ஒரு கடையில் இருபத்தஞ்சுங்கிறாங்க. அதனாலே வந்துங்க நீங்கள் விசாரிச்சு ரெண்டு மூணு கடை நான் ஏமாந்துருவேங்க.
அதான் அந்த கொஞ்சம் பொழுது போன கடைசியில் போனீங்கன்னா தான் கொஞ்சம் ரேட் குறைவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது.
ம் ஆமாங்க, நான் நம்ம ஏமாந்துருவேனுங்க. நான் எச்சு எச்சா கொடுத்துருவேங்க. அப்புறம் அடுத்த கடையில் போய் கேட்டால் ரொம்ப குறைவா சொல்லுவாங்க. எனக்கு அப்புறம் அடாடா இன்னொரு பத்து ரூபா மீதி ஆயிருந்துருக்குமா, சரி விடு அப்படின்ட்டுங்க என்ன பண்ணுறதுன்ட்டு விட்டுறதுங்க. அப்படி பார்த்து விசாரிச்சு வாங்குங்க. காசு பாடுபடுற காசு சிக்கனமாக சேமித்து வைங்க. சிக்கனமாக நியாயமாக வாங்கிக்கோங்க. சிக்கனமாக இல்லை, நியாயமாக வாங்கிக்கோங்க.
சரி விடு விட்டுரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.
வணக்கம் நண்பர்களே.
இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே நன்றி.
ஆமாங்க, சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட் பண்ணுற அனைத்து நன் நல்ல உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருங்க, சௌக்கியமாக இருங்க, மழை துளியில் நனைஞ்சிடாதீங்க.